ஜெய் ஸ்ரீராம். தமிழனுக்கு புத்தாண்டு எதுங்க? ஜனவரி ஒன்னா, சித்திரை ஒன்னா, இல்ல தை ஒன்னா? இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை முழுசா பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருளால் அனைவரும் வளத்துடன் வாழ்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி மக்களுக்கு அல்லவா சந்தேகம். முப்பாலை எப்பாரும் எக்காலமும் தப்பாமல் முறை செய்ய ஒப்பான உலக பொதுமறை தந்த வள்ளுவரின் பரம்பரைக்கல்லவா சந்தேகம். செத்தான செம்மொழியாம் தமிழ்மொழி தந்த இறைவேலன் வழிவந்த பரம்பரைக்கல்லவா சந்தேகம். என்ன சந்தேகம்? தமிழனின் தமிழ் புத்தாண்டு எதுவென்று. இந்த காணொளி மூலம் தமிழனுடைய நாள் காட்டியது, தமிழனுடைய புத்தாண்டு எது, தமிழ் புத்தாண்டும் அரசியலும் இப்படிங்கிற விஷயத்த விளக்கமா அதனுடைய சந்தேகங்கள் தீரும் வகையில பார்க்கலாம். பல லட்சக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி உலகத்து மனிதர்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளா காட்டுலையும் மலைகளையும் சுற்றி திரிந்த காலகட்டத்துல உயர்ந்த அறிவோடும் உன்னதமான கலாச்சாரத்தோடும் கோட்டை கொத்தளங்கள் கட்டி நம்முடைய முன்னோர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் உருவாக்குறதோட மட்டும் இல்லாம வான சாஸ்திரத்தையும் பூமி சாஸ்திரத்தையும் தன்னுடைய விரல் நுனிகள் எல்லாம் வச்சிருந்தாங்க. பிற்காலத்துல நம்ம நாட்டை சுத்தி பார்க்க வந்தவங்க, நம்ம நாட்டுல வியாபாரம் செய்ய வந்தவங்க, சம்பாதிக்க வந்தவங்க, கல்வி கற்க வந்தவங்க, ஏன் கொள்ளையடிக்க வந்தவங்க எல்லாம் நம்முடைய நாட்டுடைய கலைகளை எல்லாம் கற்றும் சம்பாதித்தும் கொள்ளையடிச்சும் கொண்டு போய் அவங்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் உயர்ந்தாங்க. அதுல அப்படி கொண்டு போனதுல ஒண்ணு, அவங்களுடைய நாட்டுல போய் அவங்க முழு அறிவு இல்லாம செயல்படுத்துற பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து நாள்காட்டி முறை, அதாவது ஆங்கிலத்துல காலண்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூத்தி முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி ரோமாபுரி நாட்டுல நிலவை மையமாக வைத்து ஒரு நாள்காட்டி முறையை பின்பற்றி இருந்தாங்க. அந்த நாள்காட்டி முறையில ஒரு வருடத்துல பத்து மாதங்களும் முன்னூத்தி நாலு நாட்களும் இருந்தது.
இது இதனுடைய முதல் மாதத்தினுடைய ஒரு வருடத்தினுடைய முதல் மாதமா ஏப்ரலும், பத்தாவது மாதம் அதாவது கடைசி மாதமா டிசம்பரையும் பின்பற்றிட்டு இருந்தாங்க. இது வட ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் இந்த நாள்காட்டி முறையை பின்பற்றிட்டு இருந்தாங்க. முதல் மாதம் அதாவது ஏப்ரல்ல ஆரம்பிச்சு டிசம்பர், ஏப்ரல், மே, ஜூன், அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அப்படி பத்து மாதங்கள். இந்த ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு பெயர் காரணம் இருக்கு. ஏப்ரல் அப்படிங்கிறது ஏப்ரலைசிஸ் அப்படின்ற வார்த்தையில வந்தது, வார்த்தையில இருந்து வந்தது. அது ரோமாபுரி மக்கள் பயன்படுத்தக்கூடிய மொழியிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. அந்த ஏப்ரலைசிஸ் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படிங்கிறது அப்படின்னா திருப்புதல் அப்படிங்கிறது பொருள். அதனால அதை முதல் மாதமா வச்சுட்டாங்க வச்சிருந்தாங்க. ரெண்டாவது மே. மே அப்படிங்கிற வார்த்தை மையாஸ் அப்படிங்கிற கிரேக்க பெண் கடவுளுடைய பெயரால் அழைக்கப்பட்டது. அடுத்தது ஜூன். ஜூன் மாசத்துடைய பெயர் ஜூனோஸ் அப்படிங்கிற ரோம் ரோமாபுரி பெண் கடவுள், அவங்களுடைய பெயர் மூலமா அந்த ஜூன் அப்படிங்கிற மாதம் வந்தது. அப்புறம் ஜனவரி, ஜானஸ் அப்படிங்கிற ரோமாபுரி ஆண் கடவுளுடைய பெயர். அந்த ஜானஸ் அப்படிங்கிற கடவுள் ஜூலியஸ் சீசருடைய கடவுள். அவரை துவக்கத்தின் கடவுளா அந்த மக்கள் வந்து பின் வணங்குறாங்க. அப்புறம் பிப்ரவரி, பிப்ரவரி பிப்ரஸ் அப்படிங்கிற ரோமானிய ஆண் கடவுளுடைய பெயர்களால் பெயரால் அழைக்கப்பட்டது. அந்த பெப்ரஸ் அப்படிங்கிற கடவுள் வந்து தூய்மையின் கடவுளா அவங்க வழிபட்டாங்க. அந்த பெப்ரரியஸ் அப்படிங்கிற ஒரு திருவிழாவே அந்த நேரத்துல அவங்க கொண்டாடுறாங்க. மூணாவது மார்ச். மார்ச் அப்படிங்கிறது மார்ஸ் அப்படிங்கிற அப்படிங்கிற ரோமானிய ஆண் கடவுளுடைய பெயர். அந்த மார்ஸ் அப்படிங்கிற கடவுள் வந்து யுத்தத்தின் அதாவது போருடைய கடவுளா அவங்க வழிபட்டாங்க. அப்படி ஆறு மாதம் ஆச்சு. அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படிங்கிற நான்கும் நம்முடைய பாரத நாட்டினுடைய வார்த்தையை எடுத்து அவங்க பயன்படுத்தினாங்க. செப்டம்பர் அப்படின்னது என்ன அப்படின்னா சப்தமி அப்படிங்கிற நம்முடைய பாரத நாட்டுடைய நாம பின்பற்றக்கூடிய விஷயம். அதாவது நம்ம சொல்றோம் இல்லையா சப்தஸ்வரங்கள், சப்தன்னா ஏழு, சப்தன்னா ஏழு, சப்தஸ்வரங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஏழு அதுல இருந்தா ஏழாவது மாதமா வைத்தாங்க. எட்டாவது மாதம் எது? அக்டோபர். நம்ம ஆங்கிலத்துல பார்க்கிறோம் அக்டோகன், எட்டு கோணங்கள். நம்ம அஷ்டமி அப்படின்னு பின்பற்றுறோம், அஷ்டதிக் பாலகர்கள் எட்டு, அங்கிருந்து எடுத்தாங்க. நவமி அதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான் நவம்பர். நவதானியம் அதாவது ஒன்பது அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து. அப்புறம் பத்து தசமி, அதாவது டிசம்பர், அதுல இருந்து தான் எடுத்தாங்க. தசரதன் சொல்றோம் இல்லையா, தசம் அப்படின்னா பத்து.
இப்படி பத்து மாதங்களும் முன்னூத்தி நாலு நாட்களும் கொண்ட ஒரு சந்திரனை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட நாள்காட்டி முறைகளை தான் அவங்க பின்பற்றிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஜூலியஸ் சீசருடைய காலகட்டம் வந்தது. கிறிஸ்து பிறப்பதற்கு நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு கிமு நாற்பத்தி ஆறு வரைக்கும் அவருடைய ஆட்சி காலம் இருந்தது. அந்த ஆட்சி காலத்துல அவரு தனக்குன்னு ஒரு மாதத்தை உள்ள கொண்டு வந்தார் தன்னுடைய பெயர்ல. ஜூலை அப்படிங்கிறது பேர அந்த மாதத்துக்கு பேர் வச்சார். அத தன்னோட கடவுளா இருக்கக்கூடிய, அதாவது ஜானஸ் என்ற கடவுள் இருக்கிறார்கள், நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவரோட பேர்ல தான் ஜனவரி அப்படிங்கிற மாதம் வருது. அந்த ஜனவரி மாதத்திற்கு மேல கொண்டு போய் அந்த ஜூலை அப்படிங்கிற மாதத்தை கொண்டு போய் வச்சார். தன்னுடைய மாதத்திற்கு மற்ற மாதங்களை விட ஒரு நாள் அதிகமா வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி முப்பத்தொன்னு நாட்களையும் வச்சு அவர் வைத்தார். அதுக்கு பிறகு அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு கிமு முப்பத்தி ஆறுல இருந்து, கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து கிறிஸ்து பிறந்த பிறகு கிபி பதினான்கு வரைக்கும் அவருடைய மருமகன் அகஸ்டஸ் சீசருடைய காலகட்டம் இருந்தது. அவர் என்ன பண்ணார்? தன்னுடைய பேர்ல ஒரு மாதத்தை உருவாக்கினார். அது பேர் ஆகஸ்ட்னு வந்தது. அது தன்னுடைய மாமாவோட மாதத்து பேருக்கு பேர்ல இருக்கக்கூடிய ஜூலை மாதத்திற்கு அடுத்தபடியாக வைத்தார். அதுக்கும் முப்பத்தோரு நாட்கள் வைத்தார். அப்படி அவங்களுடைய அந்த நாள்காட்டி முறை அதிகமாகி பனிரெண்டு மாதங்களும், ஏற்கனவே முன்னூத்தி நாலு நாட்கள் இருந்தது, அது கூட முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஒன்னு சேர்த்தா முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் கொண்ட பனிரெண்டு மாதங்கள் கொண்ட ஒரு முழுமையான நாள்காட்டி முறையை அவங்க கடைசியா உருவாக்குனாங்க. அது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னும் கிறிஸ்து பிறந்த பிறகு கிறிஸ்து இறந்த பிறகும் அவங்க அதை வந்து பின்பற்றிட்டு இருந்தாங்க. அது வட ஐரோப்பிய நாடுகள் முழுக்க ரோமாபுரி, கிரேக்க நாகரிகங்கள்லாம் எங்க இருந்ததோ அத்தனை இடங்களை அதை பின்பற்றிட்டு இருந்தாங்க. இந்த நாள்காட்டி முறையை தான் ஜூலியன் நாள்காட்டி முறை அப்படின்னு அழைத்தாங்க. அதாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஜூலியன் கேலண்டர் அப்படிங்கிறது, அது இதுதான். இதைத்தான் அந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இயேசு பிறந்து ஏ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களா இந்த நாள்காட்டி நெறிமுறை தான் வழக்கத்துல இருந்துட்டு இருந்தது. அதே நேரம் கிறிஸ்தவ மதம் வேக வேகமா பரவ ஆரம்பிச்சது. பல வழிகளில மக்கள் எல்லாம் கிறிஸ்தவர்களா மாறினாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் இருந்தது. இயேசு பிறந்தது, அவர் இறந்தது, உயிர் தெழுந்தது அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த நாள்காட்டி முறையை வைத்து பின்பற்றும் போது பல குழப்பங்கள்லாம் இருந்துட்டு இருந்தது. இயேசு பிறந்த பிறகு கிட்டத்தட்ட கிபி அறுநூறுல போப் அப்படிங்கிற முறை ஆரம்பிக்கப்படுது. போப்புங்கிறது உலகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் தலைவரா போப் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் அறிவிக்கப்பட்டார். இந்த போப் அப்படிங்கிற வார்த்தை ஒரு கிரேக்க சொல், அதாவது பப்பாஸ் அப்படிங்கிற கிரேக்க வார்த்தையில இருந்து வந்தது. பப்பாஸ் அப்படின்னா அப்பா அப்படின்னு சொல்லி அர்த்தம், அதுல இருந்து வந்தது. இந்த வழி வழியா வந்த போப்புகள் எல்லாமே இந்த குழப்பத்திற்கு தீர்வு காண்றதுக்கு பல வழியில முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு அது சரியான தீர்வு கிடைக்கல.
அதன் பிறகு கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல போப் பதிமூன்றாம் கிரிகோரி அப்படிங்கிறவரு இந்த ஜூலியன் நாள்காட்டிய ஈஸ்டர் தினத்தை கொண்டாடும்படியா மாற்றி அமைக்க முற்பட்டார். அவர் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, அக்டோபர் மாதத்துல நான்காம் தேதிக்கு வரக்கூடிய பிறகு வரக்கூடிய பத்து நாட்களை அந்த நாள்காட்டிலிருந்து எடுத்துட்டார். அதாவது அக்டோபர் நாலாம் தேதிக்கு பிறகு நேரடியா பதினைந்தாம் தேதி வரா மாதிரி வச்சார். அப்ப அதுலயும் குழப்பங்கள் வந்ததுனால மீண்டும் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இத்தாலியை சார்ந்த மருத்துவராக இருந்த அலோயிசிஸ் அப்படிங்கிறவர் சொன்ன ஒரு நாள்காட்டி முறையை அவர் வந்து உலகம் முழுக்க பின்பற்றும்படி அவர் ஆணையிட்டார். அந்த நாள்காட்டியினுடைய முறைப்படி ஒரு வருடம் அப்படிங்கிறது ஜனவரி மாதத்தில் ஆரம்பிக்கும், பனிரெண்டு மாதங்கள் கொண்டிருக்கும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். பிப்ரவரி மாதம் அதாவது ஒரு வருடம்ன்றது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் ஐந்து மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் நாற்பத்தாறு வினாடிகள் கூட இருக்கும். இந்த இதுல ஐந்து நான்கு வருடங்கள் போக வரக்கூடிய வருடத்தை லீப் வருடம்னு கணக்கிட்டு இந்த ஐந்து மணி நேரம் நாற்பத்தெட்டு நொடி நாற்பத்தாறு வினா நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நாற்பத்தாறு வினாடிகள் இருக்குல்ல, இதை ஒரு நாளா கணக்கிட்டு நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டு நாட்களா இருக்கும். அது கூட ஒரு நாளா கூட சேர்த்து இருபத்தி ஒன்பது நாள், அது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பது நாள், லீப் வருடம் மட்டும் முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வெளியிட்டார். இதுலயும் ஒரு குழப்பம் இருந்தது. என்ன அப்படின்னாக்கா, நூறு வருடங்கள் நாம கணக்கிடும் போது நூறாவது வருடம் போகும்போது பதினெட்டு மணி நேரமும் நாற்பத்தி மூணு நொடிகள் மட்டும்தான் மீதி வந்தது. அதனால அந்த வருடம், அதாவது நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய லீப் வருடம் வந்து ஒரு முழு நாள் ஆகாது. அதனால அது வந்து அந்த வருடம் வந்து லீப் வருடமா கணக்கு வைக்க முடியாது அப்படிங்கிற முறையை அறிவிச்சாங்க. இதுல இன்னொரு விஷயத்த கூட அவர் உள்ள புகுத்தினார். ஒரு வருடத்திற்குடைய ஆரம்பம் வந்து ஜனவரியிலையும் முடிவு டிசம்பர்ல இருந்தாலும் புத்தாண்டு அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தஞ்சை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அவர் உலகம் முழுக்க அவர் அறிவிச்சார். ஜூலியன் நாள்காட்டியோட இந்த திருத்தப்பட்ட வடிவத்தை தான் கிரிகோரியன் நாள்காட்டி அப்படின்னு நம்மளாம் தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த கிரிகோரியன் நாள்காட்டி போப் பதிமூன்றாம் கிரிகோரியனுடைய ஆணைப்படி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி நாலு முதல் அமுக்கு அமலுக்கு வந்தது. கிறிஸ்தவ மதம் எங்கெல்லாம் பரவி இருந்ததோ அந்த பகுதியில இருந்த மக்கள் மதத்தை பின்பற்றினாலும் அவங்களுடைய கலாச்சார ரீதியா அவங்க ஏப்ரல் ஒண்ணு அப்படிங்கறத தான் புத்தாண்டா கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் எல்லாம் இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு அப்படிங்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை அவங்க புத்தாண்டா கொண்டாடுறதுக்கு மறுத்தாங்க. கிறிஸ்த இயேசு கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளா கொண்டாடுனாங்களே தவிர அதை புத்தாண்டா கொண்டாட மறுத்தாங்க. இருந்தாலும் அவங்களை எல்லாம் மாத்தணுமே அப்படிங்கிற எண்ணத்துக்கு வேண்டி பல விதத்துல அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்க. இறுதியா உளவியல் ரீதியா அவங்களுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கறதுக்கு வேண்டிதான், அவங்களை மாற்றுவதற்கு வேண்டிதான் அவங்க கொண்டு வந்ததுதான் ஏப்ரல் ஒன்றாம் தேதியை புத்தாண்டா கொண்டாடக்கூடியவர்களை ஏப்ரல் முட்டாள்கள், அதாவது ஏப்ரல் ஃபூல்ஸ் அப்படின்னு அழைச்சாங்க. அந்த தினத்தை முட்டாள்கள் தினம், ஃபூல் டேஸ், ஃபூலிஷ் டேஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் ஏப்ரல் ஃபூல் அப்படிங்கிற வார்த்தை உருவாக்கி உருவாயிடுச்சு. நாமளும் இன்னைக்கு அதனுடைய வரலாறு தெரியாம ஏப்ரல் ஃபூல் அப்படிங்கிற வார்த்தையை மிக பிரபலமாக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய பின்னணி தெரியாமலே நாம பின்பற்றிட்டு இருக்கோம். அது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயல்.
இந்த நாள்காட்டி உண்மையிலேயே சரியானதா? இல்லை, இதிலும் மிகப்பெரிய குழப்பம் உள்ளது. உதாரணமாக, நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை வரும் லீப் வருடத்தில் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய அடுத்த பிறந்த நாள் என்றைக்கு வரும்? அடுத்த மூன்று வருடங்களுக்கு தான் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது என்ற தேதியே இருக்காதே. அப்படியானால் மூன்று வருடங்களுக்கு பிறந்த நாளே அவருக்கு கிடையாதா? அதுபோல வேறு எந்த விசேஷ நாட்களும் கொண்டாடவே முடியாதே. மேலும் நூறு வருடங்களாகும் போது பிப்ரவரி இருபத்தி ஒன்பது என்ற தேதியே வராதே. அப்படியானால் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது அன்று நூறாவது வருடத்தை எப்படி கொண்டாடுவது? இதற்கு தீர்வுதான் என்ன?
இந்த நாள்காட்டி முறை பிரச்சனைக்கு தீர்வு இருக்குதா? இருக்குது. நம்முடைய பாரத நாட்டினுடைய பஞ்சாங்கமும் நம்முடைய நாட்டினுடைய நாள்காட்டி முறையும் நம்முடைய நாட்டினுடைய காலக்கணிதமும் தான் இதுக்கு தீர்வா தீர்வு கொடுக்குது. அணுவை துளைத்து வான சாஸ்திரத்தையும் பூமி சாஸ்திரத்தையும் அளந்து நட்சத்திர கூட்டங்களை அளந்து நேரத்தை குறுக்கி நிமிடங்களை வகுத்து காலங்களை பிரித்து நம்முடைய நாட்டுல யோகம், கரணம், வாரம், திதி, நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்களை வைத்து உருவாக்கப்பட்ட நம்முடைய நாட்டினுடைய காலக்கணிதம்ங்கிறது இதுக்கெல்லாம் தீர்வு அமையுது. நம்முடைய கலாச்சாரத்தினுடைய படி, நம்முடைய முன்னோர்கள் வகுத்த வழியினுடைய படி ஒரு நம்முடைய பிறந்த நாள் என்பது தமிழ் மாதம் நட்சத்திரப்படியும், இறந்த நாட்களை நாம் அனுஷ்டிக்கிறது இறந்த திதி மற்றும் அந்த இறந்த அந்த மாதம் மற்றும் திதிப்படி அனுஷ்டிக்கிறது மிகச் சிறப்பானது. இது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தந்த ஒரு சரியான ஒரு காலக்கணக்கு முறை. இத நாம செய்யாம வேற யாரு செய்வா அப்படிங்கிற எண்ணம் நம்முடைய மனதில் வர வேண்டும். இதை நான் செய்யாமல் வேறு யார் செய்வார்? இந்த எண்ணம் இருந்தாலே நாம வந்து நம்முடைய கலாச்சாரத்தின்படி இருக்கக்கூடிய நம்முடைய நாள்காட்டி முறையை பின்பற்றுவோம். இன்னைக்கு பிறந்த நாள் என்கின்ற முறையில கேக்க வெட்டி நம்முடைய அனாச்சார விஷயங்களை இன்னைக்கு நம்ம பின்பற்றிட்டு இருக்கிறத தவிர்க்கணும். இன்னும் நம்முடைய ஆங்கில அடிமை முகத்தை தான் அது காமிக்குது. அதனால நாம நம்முடைய பாரத தேசத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் நம்முடைய கலாச்சார முறைப்படி நம்முடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும், எந்த நாளில கொண்டாடணும் அப்படிங்கிறத நாம் முடிவு பண்ணணும். இன்னைக்குள்ள காலகட்டத்துல இன்னைக்குள்ள கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நாம அலுவலகத்திலேயோ தொழில் புரியக்கூடிய இடங்களிலேயோ வேலைக்காகவோ நாம பின்பற்றக்கூடிய ஆங்கில நாள்காட்டி முறையை வீட்டுக்குள்ள நாம வரும்போது எப்படி செருப்புகளை கலட்டி வீட்டுல போட்டுட்டு நாம உள்ள வரமோ அதே மாதிரி அந்த நாள்காட்டி முறையை வெளியே விட்டுட்டு நாம உள்ள நம்முடைய பாரத தேசத்தினுடைய கலாச்சார முறைப்படி என்ன நாள்காட்டி இருக்கிறதோ அதை நாம பின்பற்றுறது மிகவும் உத்தமம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி வந்து புத்தாண்டா கொண்டாடும் போது நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழனுக்கு தான் மிகப்பெரிய சந்தேகம், நம்முடைய தமிழ் புத்தாண்டு என்பது சித்திரை ஒன்னா இல்லது தை ஒன்னா அப்படிங்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருடம் மறைமலை அடிகள் தலைமையில கிட்டத்தட்ட, அதாவது சென்னை பச்சையப்பா கல்லூரியில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் ஒண்ணு கூடி மிகப்பெரிய அளவுல கருத்தரங்கம் நடத்தி அதனுடைய இறுதியில மூன்று விஷயங்களை வெளியிட்டாங்க. அதாவது சித்திரை இனிமேல் புத்தாண்டு அல்ல, தமிழனுக்கு புத்தாண்டு தை பிறக்கும் நாள், தை ஒன்றாம் தேதி தமிழனுக்கு புத்தாண்டு அப்படின்னு அறிவிச்சாங்க. இரண்டாவது, திருவள்ளுவர் பெயர்ல இனி புதிதாக ஒரு ஆண்டு முறை கணக்கிடப்படும், அது வந்து திருவள்ளுவர் ஆண்டுன்றது கணக்கிடப்படும் அப்படிங்கிறது. மூன்றாவது, அந்த திருவள்ளுவர் ஆண்டுன்றது கிமு முப்பத்தி ஒன்றுல இருந்து கணக்கு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. இந்த மூணு விஷயத்தை, அதாவது தமிழருடைய புத்தாண்டு என்பது தை, புதிதாக திருவள்ளுவர் ஆண்டு முறை அறிமுகப்படுத்தப்பட்டது, திருவள்ளுவர் ஆண்டு முறை என்றது கிமு முப்பத்தி ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கும். இதுக்கு அவங்க என்ன காரணங்கள் கூறுறாங்க அப்படின்னாக்கா, சித்திரை ஒண்ணு வந்து நம்முடைய இலக்கியங்களையே எங்கேயுமே தமிழ் புத்தாண்டுன்றது குறிப்பிடப்படவில்லை ஒண்ணு. இரண்டாவது, சமஸ்கிருத ஆண்டு முறையா இருக்கக்கூடியதை நாம பின்பற்ற முடியாது, அதாவது பிரபவ விபவான்னு ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டு முறையை நாம பின்பற்ற முடியாது. மூன்று, அறுபது வருடங்கள் அது முடியுது, திருப்பியும் சுழற்சியில அறுபது திருப்பியும் ஒண்ணுல இருந்து பிரபவ விபவான்னு தான் ஆரம்பிக்குது, அதனால இதை ஏற்றுக்கொள்ள முடியாது இப்படின்ற காரணங்களை கூறினாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி ஆறுல திருச்சியில சோமசுந்தர பாரதியார் அவர்கள் தலைமையில நடந்த மாநாட்டிலையும் இந்த தீர்மானம் வலியுறுத்தப்பட்டது. ஆனா இதற்கெல்லாம் ஒரு பெரிய எதிர்வினையும் இருந்தது. அதாவது நம்முடைய முன்னோர்கள் வழி வழியா பயன்படுத்திட்டு வந்த கலாச்சாரத்தை, அதை நம்ம பண்பாட்டை விட வேண்டாம், ஆனால் ஆங்கி அந்த அறுபது வருடங்கள் சமஸ்கிருதத்துல இருக்கலையே, வடமொழியில இருக்கலையே, அதை வேணாலும் நம்ம மாத்தி மூப்பே சக்திவேல் முருகனார் அவங்க பயன்படுத்தின தமிழ் வருட பெயர்களை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட எதிர்வினை ஆட்டினவங்களும் இருந்தாங்க.
கருணாநிதி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் தமிழக அரசினுடைய நாட்குறிப்பிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தமிழக அரசினுடைய அரசிதழிலும் தை ஒண்ணு புத்தாண்டு அப்படின்னு வெளியிடப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி ஒன்னாம் தேதி தமிழக சட்டசபை சபையில தாக்கல் செய்யப்பட்டு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தை ஒண்ணு அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக திருமதி ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகு அந்த சட்டத்தை ரத்து பண்ணி அவங்க சித்திரை ஒண்ண மீண்டும் தமிழ் புத்தாண்டா அறிவிச்சாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்க வந்து சட்டசபையில உரையாற்றும் பொழுது தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒண்ணு அப்படிங்கிறதுக்கு பலவிதமான ஆதாரங்கள் இருக்குது. எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம தை ஒன்றை தமிழ் புத்தாண்டாக கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக மக்கள் மனது புண்படும்படியா, மக்களுடைய உணர்வு புண்படும்படியா அறிவித்தார். அந்த சட்டம் இப்போது ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி சட்டசபையில அவங்க வந்து அந்த சட்டத்தை ரத்து பண்ணி மீண்டும் சித்திரை ஒன்னையே புத்தாண்டா முதல்வர் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. இப்போ தமிழ் புத்தாண்டு தை ஒண்ணுதான் அப்படிங்கிறதுக்கு அப்படிதான் கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கு இரண்டு விதமான காரணங்கள் சொல்றாங்க. ஒன்று, அறுபது வருட கணக்கு, அந்த அறுபது வருட சுழற்சி முறையை நாம பின்பற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒண்ணு. இரண்டாவது, நம்முடைய சங்க இலக்கியங்கள் தை ஒன்னை எப்படி கொண்டாடி கொண்டாடி இருக்குது அப்படிங்கிற காரணத்தையும் சொல்றாங்க. இது இரண்டையும் நாம இப்போ ஆராய்ந்து பார்க்கலாம்.
இந்த அறுபது வருட சுழற்சி முறை என்பது சரியா? சுமேரியர்களின் வருட கணக்கு என்பது பனிரெண்டு மாதங்கள் கொண்டு தினம் பனிரெண்டு மணி நேரங்களும் கொண்ட வருட கணக்காகும். இதில் வாரங்கள் என்பது இல்லை. அவர்கள் பின்பற்றக்கூடிய இந்த நாள்காட்டி முறை அறுபது வருட சுழற்சி முறை உடையதாகும். அமெரிக்கா கண்டத்தில் உள்ள மாயன் நாகரிக மக்கள் ஒரே நேரத்தில் இரண்டு நாட்காட்டிகளை பின்பற்றுகின்றார்கள். புனிதமான சடங்குகளுக்கு இருநூற்றி அறுபது நாட்கள் கொண்ட புனித நாட்காட்டியும், மற்ற விஷயங்களுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கொண்ட ஒரு நாட்காட்டியும் பின்பற்றுகின்றார்கள். இதில் இருபது நாட்கள் கொண்ட பதினெட்டு மாதங்களுடன் கூடிய நாள்காட்டி முறையாகும் இந்த மாயன் நாகரிக நாட்காட்டி. இவர்களும் அறுபது ஆண்டு சுழற்சி முறையே பின்பற்றுகின்றார்கள். சீனாவிலும் அறுபது ஆண்டு சுழற்சி முறையான நாட்காட்டி முறையை பின்பற்றுகின்றார்கள். மேலும் பர்மா, கம்போடியா, லாவோஸ், நேபாளம், தாய்லாந்து இங்கும் இதே அறுபது ஆண்டு சுழற்சி முறையே பின்பற்றி கொண்டிருக்கின்றார்கள். வானசாஸ்திர நூலான சூரிய சித்தாந்தத்தில் நட்சத்திரங்களின் சுற்றுப்பாதையின் காலமாக அறுபது வருடங்களையே கணித்துள்ளார்கள். இந்த அறுபது வருட கணிப்பு பூமியோடு தொடர்புடைய வானில் இருக்கின்ற மற்ற கிரகங்களின் நிலையோடு தொடர்பு படுத்தி கணிக்கப்பட்டுள்ளது.
சனி கிரகமானது சூரியனை இருமுறை வலம் வர அறுபது வருடங்களை எடுத்துக்கொள்கின்றது. வியாழன் கிரகமானது சூரியனை ஒரு முறை வலம் வர அறுபது வருடங்களை எடுத்துக்கொள்கின்றது. ஆகவே நம் முன்னோர்களாகிய பழந்தமிழர்கள் கணித்துள்ளபடி அறிவியல் ரீதியாகவும் சாஸ்திரங்கள் ரீதியாகவும் அறுபது வருட சுழற்சி முறை என்பது மிகச் சரியானதே. இதையே உலகம் முழுவதும் பின்பற்றி வந்துள்ளார்கள். தைத்திங்கள் முதல் நாளை தமிழ் புத்தாண்டு என்று கூறுபவர்கள் சுட்டி காட்டுவது கீழ்கண்ட சங்ககால நூல்களில் கூறப்பட்ட வரிகளை. நற்றிணையில் தைத்திங்கள் தன்கயம் படியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குறுந்தொகையில் தைத்திங்கள் தண்ணியம் தரினும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புறநானூற்றில் தைத்திங்கள் தன்கயம் போல என்றும், கலித்தொகையில் தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பாடல் வரிகளில் தைத்திங்கள் என்பது தை மாதத்தையும், தன்கயம் தண்ணிய என்கின்ற வார்த்தைகள் குளிர்ந்த நீரையும் குறிக்கின்றது. இவை அனைத்துமே குளிர்ந்த நீரில் நீராடுவதையே குறிக்கின்றன. தை மாதத்தில் குளிர்ந்த நீரில் குளிப்பதை பற்றியே குறிப்பிடப்பட்டுள்ள இந்த வரிகளில் எங்குமே தை மாதம் வருடப்பிறப்பு என்பது குறிப்பிடப்படவில்லை. சித்திரை முதல் நாள் தான் தமிழ் புத்தாண்டு என்று கூறுபவர்கள் எதை உதாரணம் காட்டுகின்றார்கள் என பார்க்கலாம். சூரியன் மீன ராசியிலிருந்து மேட ராசிக்கு சஞ்சரிக்கும் நாளைத்தான் புத்தாண்டாக கொண்டாடுகின்றோம். அந்த நாள் சித்திரை முதல் நாள். அதாவது சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் முடிய இருக்கக்கூடிய பனிரெண்டு மாதங்களும் மேடம் ராசி முதல் மீனம் ராசி வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிகளாக கணக்கிடுகின்றோம். சித்திரை மேடமாகவும் வைகாசி ரிஷபமாகவும் ஆரம்பித்து பங்குனி என்பது மீனம் ராசி முடிய இருக்கின்றது. ஆகவே சூரியன் பங்குனி மாதமான மீன ராசியிலிருந்து சித்திரை மாதமான மேட ராசிக்கு பிரவேசிக்கும் நாளை புத்தாண்டாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நெடுநல் வாடையில் மேட ராசி முதல் ராசி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது திண்ணிலை மறுப்பின் ஆடு தலையாக என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆடு தலை என்பது மேட ராசியை குறிக்கின்ற வார்த்தையாகும். தமிழ் தந்த குறுமுனிவன் அகத்தியன் எழுதிய பன்னிராயிரம் புட்ப விதி என்ற நூலில் சித்திரையே புத்தாண்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மலைப்படுகடாம் தலைநாள் பூத்த பொன் இணர் வேங்கை அதாவது பங்குனி இறுதி மற்றும் சித்திரை முதல் நாளில் வேங்கை மலர் பூப்பது வழக்கம் என்று பொருள்படும்படியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பழமொழி நானூறில் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சித்திரை மாதத்தின் புத்தாண்டு தெய்வம் திகழும் திருநாட்டில் என நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை வாழ்த்துப்பாவில் பாடியுள்ளார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு கடவுளர் நகர்வலம் சென்றுவிட்ட பின் திருக்கோணேச்சரத்தை இடித்தோம் என போர்த்துகீசியர் குறிப்பும் உள்ளது. இந்த சங்ககால நூல்களின் கூற்றை வைத்து பார்க்கும்போது நம்முடைய பழந்தமிழர்கள் சித்திரை முதல் நாளையே புத்தாண்டாக கொண்டாடி வந்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக விளங்குகின்றது.
நேரத்தை நாழிகையா பிரித்தோம். அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் என்பது ஒரு நாழிகை. அப்படி அறுபது நாழிகைகள் சேரும்போது ஒரு நாள். அந்த ஒரு நாளை நாம ஆறு சிறு பொழு சிறு பொழுதுகளாக பிரித்தோம். ஒரு வாரத்தை ஏழு நாட்களாக்கினோம். ஏழு நாட்களுக்கும் கிரகங்களுடைய பெயர் வைத்து அழைத்தோம். ஒரு மாதத்தை சந்திரனுடைய தேய்மானத்தையும் அதனுடைய வளர்ச்சியும் பொறுத்து ஒரு வருட ஒரு மாதத்தை வந்து இரண்டா பிரித்தோம். அதுல பௌர்ணமி அமாவாசை அப்படின்னு சொல்லி கணித்தோம். தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு வகுத்தோம். அது போல ஒரு வருடத்தை காலநிலை மாற்றத்தை வைத்து ஆறு பெரும் பொழுதுகளாக பிரித்தோம். அந்த காலநிலை மாற்றம் சூரியனுடைய நகர்வை பொறுத்து அமைகிறது. சூரியன் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும், அடுத்த ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கிற மாதிரி நம்முடைய காலக்கணிதத்தை வகுத்தோம். அந்த சூரியன் வந்து வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்றதை தட்சிணாயனம் அப்படின்னும், தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி சொல்றது செல்றதை வந்து உத்தராயணம் அப்படின்னும் நம்ம வகுத்தோம். அந்த தட்சிணாயனம் என்பது ஆடி மாதம் ஆரம்பித்து தை மாதம் முடியவும், உத்தராயணம் என்பது மாசி மாதம் ஆரம்பித்து ஆனி மாதம் முடியவும் நம்ம கணக்கிட்டோம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, கிழக்குல சூரியன் உதிக்கிறதில்லை. சூரியன் எந்த திசையில உதிக்குதோ அதுதான் கிழக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது இருபத்தி மூணு புள்ளி ஐந்து டிகிரி சாய்வா சுத்தக்கூடிய நம்முடைய பூமிக்கு சூரியன் உதிக்கக்கூடியது ஒவ்வொரு தினம் தினம் மாறிக்கொண்டே இருக்கும். அதனுடைய அடிப்படையில தான் தட்சிணாயனம் உத்தராயணம் சொல்லி சூரியனுடைய நகர்வை நாம குறிக்கிறோம். அது வடக்கிலிருந்து தெற்காகவும் தெற்கிலிருந்து வடக்காகவும் வரக்கூடிய அந்த அயனம், அந்த நகர்வு தான் தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்றோம். அப்போ அப்படி நகர்ந்துட்டு இருக்கும்போது சூரியன் சரியாக ஒரு அச்சுல, சரியான ஒரு கிழக்கு அச்சுல நம்ம உதிக்கிறதுனால தான் நாம வந்து சித்திரை ஒன்னா நம்ம கணக்கிடுறோம். அந்த நாளை தான் நம்ம புத்தாண்டா கொண்டாடுறோம். ஆகவே பழந்தமிழர்களாகிய நம்முடைய முன்னோர்கள் கூடியதும் கூறியதும் அறிவியலுடைய அடிப்படையில அவங்க கொண்டாடினதுமான சித்திரை ஒன்றாம் தேதி தான் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் கொண்டாடக்கூடியதுமான புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, தமிழனுடைய புத்தாண்டு.
முகலாயர்களுடைய படையெடுப்பாலும் அந்நியர்களுடைய ஆக்கிரமிப்பாலும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி முறையாலும் நம்ம நாட்டினுடைய மக்களுக்கெல்லாம் அந்நிய மோகம் ஏற்பட்ட காரணத்தாலையும் இன்னைக்கு நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பல பகுதிகள் சிதைக்கப்பட்டிருக்கிறது. பழந்தமிழர்களாகிய நம்ம முன்னோர்கள் எல்லாம் பின்பற்றிட்டு வந்த வாழ்க்கை முறை இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்கு. நாத்திகம் அப்படிங்கிற பேர்ல நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் நம்முடைய திருக்கோவில்களும் திருக்குறவர்களும் இன்னைக்கு வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. தன்னோட அரியணை அரிப்பை தீர்த்து கொள்றதுக்காக, தன்னுடைய தலைமுறைக்கும் சொத்துக்களை சேர்க்கிறதுக்காக தமிழ் இனத்தை அழித்து, தமிழ்நாட்டை அழித்து, தமிழ் கலாச்சாரத்தை அழிக்கின்ற பல கூட்டங்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அதிலிருந்து நம்முடைய தமிழர்களாகிய நாம விழித்து கொள்ளணும். நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றணும். நம்முடைய முன்னோர்கள் எதை செய்தார்களோ அதை பின்பற்றணும். இதுக்கெல்லாம் எல்லாம் வல்ல அண்ணாமலையார் அருளட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
பாரத் மாதா கி ஜெய். வந்தே பாரத மாதா.